ஏய், ஏய், ஏய்! ஏ ரஹ்மான்ரா. ஏய், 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 ஏய்! ஏய், ஏய், ஏய்!
Hello guys, welcome back to Goober Vlogs. இன்னைக்கு எந்த படத்தை ரிவ்யூ பண்ண போகிறோன்னா ரயான், தனுஷ்து ரெண்டாவது டைரக்ஷனில் வந்த படம் தான் ரயான். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேமிலி சென்டிமெண்ட் இமோஷன் நிறையா இருக்குது. இன்னைக்கு தான் 26 ஜூலை ரிலீஸ் ஆச்சு. அதோட ரிவ்யூ பண்ண போகிறோம். அந்த படம் எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குது, ஸ்டோரி வைஸ், மியூசிக் வைஸ், அப்புறம் தனுஷ் சாரோட டைரக்ஷன் வைஸ்.
என்னடா எல்லாரும் வாய்ஸையும் கூப்பிட்டுட்டு இருக்க? ஏன்டா கொஞ்சம் சும்மா இருடா.
சரி, start பண்ணலாம்.
Hi guys, welcome to Goober Vlogs. என்னன்னாக்கா ராயன் படம் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் வந்து நான் போனதுக்கு காரணம் என்னன்னாக்கா, எனக்கு தளபதிக்கு அடுத்ததாக எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து தனுஷ்.
ம்.
ஏன்னாக்கா அவர் எடுக்கிற வந்து கதையில் வந்து ஒரு மாஸ், ஒரு எப்படி சொல்கிறது, கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் அது வந்து வேற லெவலில் இருக்கும்.
ஃப்ளோ.
அதனால் வந்து நான் அந்த படத்துக்கு போகணும்னு நினச்சேன். அதே மாதிரி வந்து அவர் ஸ்டோரி எழுதி அவர் டைரக்ட் பண்ண ஒரு படம் அப்படின்னும் போது ஹைப் வேறு லெவல். அதுக்கப்புறமேட்டா வந்து D50. D50 என்னன்னா அது உங்களுக்கே தெரியும், தனுஷ் 50.
D50, 50.
ஸோ அப்படின்னும் போது அந்த படத்தை இன்னும் பார்க்கணுன்றதுக்கு வெறியாகுச்சு. அப்புறமேட்டா வந்து நம்ம ஏஆர் ரஹ்மான் வேற லெவல் தெறிக்க விட்டார்.
மியூசிக்.
ஒரு ஒரு சீன்லேயும் வந்த பிஜிஎம் எனக்கு என் வாயிலேருந்து ஏதாவது 18+ கண்டென்ட்டாக வந்துருமோன்னு பயமாக இருக்குது. அதாவது தப்பான வார்த்தையாக சொல்கிறோன்னு பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு இருந்துச்சு. நான் உட்காந்து தேட்டரில் கத்தாத வார்த்தை கிடையாது. என் பக்கத்தில், அதாவது என் ரோலை தனுஷ் ஃபேன் இருந்த ஒருத்தவன் சட்டையெல்லாம் அவுத்து போட்டு ஆடுறான். வேற லெவல் படம். இதுக்கே பொண்ணுங்க வந்துருந்துச்சு, ஃபேமிலி வந்திருந்தாங்க, எல்லாருமே வந்திருந்தாங்க. அந்த இடத்துல நாங்கள் அவ்வளோ கூத்து. அதுவே இப்போதைக்கு, அதாவது நாங்கள் போனது வந்து என்னோட ஒரு செட்டு ஒருத்தவன் வரல, அவன் மட்டும் வந்திருந்தான் தேட்டர் 2000 கண்டிப்பாக.
அனீஃப்.
அனீஃப் மட்டும் வந்திருந்தானாக்கா 2000.
அனீஃப் வந்து எங்களோட ஃப்ரெண்ட். அது
அவனை வந்து எப்படி சொன்னா உங்களுக்கு புரியும்னாக்கா, என்னோட பழைய வீடியோ மொட்டை பையனா ஒருத்தன் சுத்திட்டு இருப்பான் பாருங்க, அவன் தான்.
வீடியோவில் ஒரு குண்டு பையன் இருப்பான், குண்டா எக்தம் அவன் இருப்பான்.
படம் வந்து, அதாவது ஏஆர் ரஹ்மான் வந்து ஆரம்ப கட்டத்திலே, அதாவது பழைய ஏஆர் ரஹ்மான் 80s 90s அந்த AR ரஹ்மானை தாண்டி இன்னொரு ஏஆர் ரஹ்மான் பிறந்த மாதிரி ஒரு பிஜிஎம் வேற லெவல்.
80s 90s music. இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி மியூசிக் கொடுத்த ஏஆர் ரஹ்மான் சார் அந்த மாதிரி இல்லை.
இந்த ஜென்ரேஷனுக்கு வேற லெவலில் தரமான ஒரு இது கொடுத்து வேற லெவலில் எண்டிங்கு ஸ்டோரிலாம் செம்ம. எப்படின்னாக்கா
ஸ்டோரி எஸ்.
ஸ்டோரி பற்றி என்ன நீங்கள் சொல்ல வரீங்க, சொல்லுங்கள்.
ஸ்டோரிலாம் செம்ம சிம்பிள் தான். துரோகம் பண்ணுறவனை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு, ஒன்று அவனை விட்டுட்டு போகணும், இல்லை அவனை கொன்னுட்டு போகணும், இவ்வளோதான் கதை.
இதில் ஸ்டோரி மத்தலப் இது அண்ணா தம்பிங்க 3 பேர், அப்புறம் தங்கச்சி ஒன்று உஷாரா இருக்காங்க.
அதுதான் படம். அதாவது என்னன்னாக்கா, ஒரு நான் ஸ்டோரியை பற்றி சொன்னானாக்கா நான் ரிவ்யூ சொல்ல கதையை சொல்லிருக்கேன்னு அர்த்தம்.
அதை ஸ்டோரி பற்றி சொல்லுங்கள் கொஞ்சம். மத்தலப் ஓகே ஓகே.
நான் ரிவ்யூ தான் சொல்ல வந்தேன். என்னன்னாக்கா, ஒரு நார்மல் ஃபேமிலி, அவனுக்கு அப்பா அம்மா வந்து சின்ன வயசுலேயே போயிடுவாங்க.
ம்.
அவன் வந்து ஒரு ஒரு பெரிய அண்ணன், அந்த குடும்பத்தையே அப்பா மாதிரி பார்த்துக்கிறான் தனுஷ்.
தனுஷ்.
ஸோ அந்த ஃபேமிலிக்குள்ளே என்னென்ன நடக்குது அப்படின்றது தான் கதை.
ம்.
ஸோ அந்த மாதிரி நடக்கும்போது அது எங்கே வரைக்கும் மேலே போகுது. தனுஷ் கேரக்டர் வந்து என்னன்னாக்கா, அவங்க 3 பேர்த்துக்காக என்ன வேணால் செய்வான். ஆனால் குறிப்பிட்டு அவன் தங்கச்சிக்காக அவன் உயிரை கூட கொடுப்பான், எதுவாக இருந்தாலும் சரி.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க. எந்த இடத்துலையுமே லேக் கிடையாது. நான் போய் உக்காந்த உடனே இன்டர்வல் விட்டாங்க. என்னடா அதுக்காட்டி இன்டர்வல் விட்டானுங்க, சரி செகண்ட் ஹாஃப் பெருசாக இருக்கும் போல நினச்சி நான் திரும்ப போய் உட்காந்து, திரும்ப கொஞ்ச நேரத்தில் உட்காந்தோடனே படம் முடிஞ்சிச்சு. என்னடா இது இப்படி முடிச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னாக்கா டைம் போனதே தெரியல. அதாவது ஒரு சில படம்லாம் எப்படி இருக்கும், போய் உக்காந்தோமா என்னடா இது இவனுங்க இழுத்துக்கிட்டே இருக்கானுங்க.
இந்தியன் டூ மாதிரி
இந்தியன் 2 நல்ல வேளை சொல்லிட்டா. இந்தியன் 2ல போயிட்டு உக்காந்துட்டு படம் இப்போ ஆரம்பிக்கும், இப்போ ஆரம்பிக்கும், கதை இதுக்கப்புறம் ஆரம்பிக்கும் அப்படின்னு உக்காந்துருந்தோம்.
ஆரம்பிக்கும்
கதை நீங்கள் அடுத்த பாட்டில் பாருங்கன்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் சொல்லிட்டு போயிட்டாரு.
கதை பாருங்க, முடிச்சுட்டாங்க கதையை. இன்னும் தொடர்ந்து முடிச்சுட்டாங்க இந்தியன் 3ல வந்து.
ஸோ இந்த வருஷத்தில் நான் என்ஜாய் பண்ணி தேட்டரில் போய் பார்த்ததுனாக்கா VJS 50, அப்புறமேட்டு D50.
ஒன் Maharaja அப்புறம் ரயான்.
வேறு லெவல் படம். கண்டிப்பாக நான் என்ன நினைக்கிறேன்னாக்கா, இப்போ இருக்கிற பழைய டேரக்டர்லாம் நீங்கள்லாம் வேலையை விட்டுட்டு தனுஷ் சார்கிட்ட போயிட்டு அசிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளேஸ் வேறு லெவலில் செதுக்கி வச்சிருக்காரு அந்த இடத்துல.
செல்வராகவன் சாரே நடிக்க வச்சாங்க அந்த ஃபிலிமில். அவங்களே அம்மா போய் டேரக்டர், அவங்களே நடிக்க வச்சுக்காங்க.
ஸோ செல்வராகவன் வந்து அவரோட அண்ணன்.
அண்ணா எஸ்
ஸோ அவரை நடிக்க வைக்கிறதுலாம் அவருக்கு மேட்ரே கிடையாது, புரியுதா?
மேட்ரே கிடையாது. தனுஷ் சார் ஆடியோ லான்ச் சொன்னாங்க, மத்தலப் செல்வராகவன் சார் வந்து தனுஷ் சார் கொஞ்சம் ரொம்ப மத்தலப் அவங்க ஷூட்டிங் டைமில் வந்து ரொம்ப இது ஷார்ட் பர்ஃபெக்டாக வரணும், இந்த கண்ணு 4 டைம் தான் அசையணும், ஒழுங்காக நடக்கணும். அதே மாதிரி செல்வராகவன் சார் வந்து தனுஷ் சார் ரொம்ப இம்சா பண்ணியிருக்காங்க மத்தலப். அப்போ தனுஷ் சார் சொன்னாங்க, என் ஃபிலிமில் நான் செல்வராகவன் சார் எடுத்து சதா பண்ணேன். ஆனால் அவங்க ஒவ்வொரு டேக்லேயே ஒரே டேக்கில் ஷார்ட் ஓகே ஆகிடுது. ஸோ தனுஷ் சார் வந்து சதாயம் இல்லை செல்வராகவன் சார் வந்து.
அதாவது அந்த இடத்துல வந்து பழைய தனுஷ் sir, அதாவது அந்த காலத்தில் வந்து, அதாவது அவரு புதுசாக வந்திருந்தப்ப வந்து தனுஷ் புதுசாக படத்துக்குள்ளே என்ட்ராகி வந்திருந்தப்ப அவங்க அண்ணன் வந்து அவரை வந்து கஷ்டப்படுத்தினார்.
Auto correct, auto correct, auto correct.
ஆனால் நான் புதுசாக யூடியூப்பில் வரும்போது என்னை இவன் ரொம்ப கஷ்டப்படுத்துறான். ஃபேன் இல்லாமல் உட்காந்து ரிவ்யூ பண்ணுறேன், மூஞ்சில வேர்வை ஊற்றுறது தெரியும். ஆனால் அவன் சிம்பிளாக முடிக்காமல் இழுத்துக்கிட்டே இருக்கான், ரயில் வண்டி மாதிரி இழுத்துக்கிட்டே போகிறான்.
Yes.
ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு ராயன் படத்தை தேட்டரில் பாருங்கள். புரியுதா இல்லையா? வேற லெவல் படம். கண்டிப்பாக இந்த படம் வந்து 100 கோடிக்கு மேலே அடிக்கும்.
ம் சில பேர் சொல்கிறாங்க ரிவ்யூவில் என்னது தேட்டர் விட்டு வெளியே இந்த நம்ம ஆடியன்ஸ் சொல்கிறாங்க இந்த படம் பழைய ஜென்ரேஷனில் மத்தலப் இந்த படம் ஃபேமிலி சென்டிமெண்ட் இது எடுத்தது தான் சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க சார்?
டேய், நான் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நான் ஒரு டேரக்டரும் கிடையாது. இப்போ ஒரு டேரக்டர் எடுத்த படம் மாதிரியே இருந்தாலும் யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது.
ம்
ஒரு கதை அந்த மாதிரி தான் நவுறணும்னாக்கா அந்த மாதிரி தான் நவுந்தாகணும்.
ம்
ஸோ பழைய படத்தை, அதாவது ஒரு பழைய படத்தை நீ எடுத்து பார்த்தோன்னா அவங்களும் ஏதாவது ஒரு படத்துல என்ன எடுத்திருப்பாங்க, அந்த ஒரு சீன், ஒரு கதை. ஸோ அதை நம்ம டிஃப்ரெண்ட்டாக மாற்ற தான் முடியும். புரியுதா இல்லையா? நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு படத்தை நான் பார்க்கல.
ஸோ இதில் டிஃப்ரெண்ட்டாக என்ன இருந்துச்சு உங்களுக்கு ஹிசாப்?
இதில் டிஃப்ரெண்ட்டாக என்னன்னாக்கா, அவனால கெட்ட வழியிலையும் அவனால் எது வேணால் பண்ண முடியும்.
ம்
அதாவது ரவுடிசம் பண்ணி அவனால் வாழ்ந்துக்க முடியும். ஆனால் எனக்கு ரவுடிசம்லாம் தேவையில்லை, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. அதாவது இது இந்த படத்தில், அதாவது இவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன் என்னன்னாக்கா, ஒரு அண்ணன், அதாவது அப்பா அம்மா இல்லை, ஒரு அண்ணன் தகப்பனா நின்று அவனோட சந்தோஷம், அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கையை பார்க்காம எல்லாமே இவங்களுக்காக நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ். அதாவது வீரம் படம் இருக்குல்ல, ஸோ அந்த இதுக்கு வந்து எனக்கு கொண்டு போயிடுச்சு.
ம்
வீரம் படத்துலேயும் அப்படி தானே, நம்ம தலை வந்து அவங்க 4 அண்ணனுங்கள் 4 தம்பிங்களுக்காக எல்லாத்தையும் இழந்து டீ குடிச்சே பெரிய ஆளாக இருப்பார் அப்படின்னு சொல்லி காட்டியிருப்பாங்கல்ல.
ம்
ஸோ அதே மாதிரி தான் இந்த படமும். அவங்க அவங்க அண்ணன் அவங்க தங்கச்சி தம்பிங்களுக்காக ஒரு சாதாரண வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தாலும் நிம்மதியாக வாழணும், இவங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சாதாரண வாழ்க்கையை வாழ்வாங்க.
அண்ணன் தம்பிங்க.
ஆனால் ஒரு அதாவது ரெண்டாவது, அதாவது இவங்க மொத்தம் 4 பேரா, மொதல் அண்ணன் தனுஷ், ரெண்டாவது வந்து சந்தீப், மூணாவது வந்து அவர் பேர் எனக்கு தெரில, அவர் சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன்.
ம்
அப்புறம் நாலாவது ஒரு தங்கச்சி. ரெண்டாவது அண்ணன் வந்து என்ன பண்ணுவான்னா, ஊரில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் கொண்டு வருவான். அப்புறம் மூணாவது அண்ணன் வந்து என்ன பண்ணுவான்னாக்கா, நல்லா படிச்சுக்கிட்டு நல்லபடியாக இருப்பான். ஆனால் ரெண்டாவது அண்ணன் கூட சேர்ந்ததுக்கப்புறம் படமே அதுக்கப்புறம் தான் நவர ஆரம்பிக்கும் இன்னும் நல்லா தீவிரமாக.
ஸ்டோரி பிடிக்காது.
ஸோ எனக்கு வந்து அந்த சென்டிமெண்ட்டு, நான் முக்கியமாக படத்துக்கு போனது ஏஆர் ரஹ்மான். வேறு லெவலில் செம்ம சம்பவம். ஒரு ஒரு பாட்டுக்கும் அங்கே நடந்த, அதாவது ஒரு லவ் சாங்குக்கு ஒருத்தன் ஏஞ்சி போய் ஆடுவானான்லாம் தெரியாது, அவ்வளோ கொண்டாடுவானான்லாம் தெரியாது. ஒரு அதான் மாதிரி எப்படி சொல்கிறது, வேற மாதிரி அப்படின்னு சொல்லலாம்.
வார்த்தையில் சொல்ல நம்மள்ட்ட வேர்ட்ஸ் இல்லை, அதுமாரி ஏஆர் ரஹ்மான் சார்.
ஸோ நான் அந்த கிளிப்லாம் நான் போட்டேன்னாக்கா கண்டிப்பாக காப்பிரைட் ஆகும். அதனால் நான் போட மாட்டேன். பார்ப்போம், வர்ற அளவுக்கு நான் போடுறேன்.
ம்.
கண்டிப்பாக எல்லோரும் தேட்டருக்கு போய் பாருங்கள். மறக்காமல் உங்களுக்கு எந்த ஆக்டர் ரொம்ப பிடிக்குமோ அந்த ஆக்டர் பேரை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இன்னும் ரிவ்யூ முடியல. இதில் வந்து எஸ் ஜே சூர்யா சார் வந்து நடிச்சிருக்காங்க. அவங்க ஆக்டிங் பார்த்தோன்னா எக்ஸ்ட்ரா ஆர்டினரி இருக்கும். ஆனால் இந்த ஃபிலிமில் வந்து அவங்க வில்லன் ரோல் பண்ணிருக்காங்க. அதை பற்றி அவங்க ஆக்டிங் பற்றி என்ன சொல்ல வரீங்க?
அதாவது எஸ் ஜே சூர்யா சாதாரணமாக வில்லன் ரோல் தான் பண்ணுறாரு, புரியுதா?
எஸ், ஆமாம்.
அதனால் அவரது ஆக்டிங்கை சொல்லணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
ஏன்னாக்கா அவர் எப்படிப்பட்ட நடிகன் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரியும். இப்போ நான் தனுஷ் சார் பற்றி சொல்லும் போது வந்து அவர் டைரக்ஷனை பற்றி மட்டும்தான் நான் சொன்னேன், நடிப்பை பற்றி சொல்லல.
ம். ம்.
ஏன்னா அவர் நடிப்பு எனக்கு பிடிக்கும், அதனால தான் அவர் என்னோட ரெண்டாவது ரோல் மாடல், புரியுதா இல்லையா?
எஸ், எனக்கும் எஸ்.
ஸோ அவரை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியமே கிடையாது. இப்போ தளபதி படத்தை பற்றி நான் சொல்லணுன்னாக்கா, நான் சொல்ல போனாக்கா நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் அது என்ன உங்களுக்கு தெரியாமலே இருக்க போகுது? ஸோ எல்லாருக்கும் அது தெரியும் தான். அதனால தான் அவர் நம்பர் 1.
ம். அது இல்லை, மத்தலப் இந்த எஸ் ஜே சூர்யா வந்து அடுத்த படத்தில் அவங்க எக்ஸ்ட்ராடினரி நடிப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் வந்து அவங்களுக்கு தேவையானதுக்குள்ள ஆக்டிங் தான் அவங்களுக்கு மத்தலப் இல்லை தனுஷ் நடிக்க வச்சாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? படம் பார்த்தீங்களே,
அதாவது ஒரு கதைக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் தான் இருக்கும், புரியுதா?
அவ்வளோ நடித்தாங்க கரெக்டாக.
ஸோ அந்த கதை அந்த ரோலுக்கு வந்து அது போதும் அப்படின்றது நல்லா இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணோம், சூப்பராக இருந்துச்சு.
ஓகே, ஸோ பிரகாஷ் சார் பற்றி என்ன சொல்ல வரீங்க? பிரகாஷ் சார் இதில் என்ன ரோல் பண்ணிருக்காங்க?
பிரகாஷ் சார் வந்து அதாவது ஸ்டார்டிங் ஒரு அவரோட இன்ட்ரோ வரும்போது வந்து ஒரு கேஸை பற்றி போயிட்டுருக்கோம்.
ம்.
அந்த கேஸை பற்றி போயிட்டுருக்கும்போது தூங்கிட்டே தூங்கி தூங்கி விழுவார்.
ம்.
ஸோ அந்த இன்ட்ரோ வந்து நான் யாரும் யோசிச்சிருக்க மாட்டோம், ஒருத்தவரை வந்து இந்த மாதிரி ஒரு இன்ட்ரோ கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி.
ம். ம். ம்.
எப்படி சொல்லலாம், நம்ம மாஸ்டர் படத்தில் விஜய்க்கு வந்து இன்ட்ரோ கொடுத்துருப்பாங்க தெரியுமா, தூங்கும் மூஞ்சி மாதிரி.
ம். ம். தூங்கும்போது தூங்கி எடுத்து எடுத்து பார்ப்போம்.
ஸோ அந்த மாதிரியே ஒரு இன்ட்ரோ மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ம்.
கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள். இதுக்கப்புறம் என்னால் முடியல, எனக்கு வேர்வை ஊற்றுது. எனக்கு முன்னாடி உக்காந்துருக்கவன் என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணிட்டுருக்கான். அவன் இன்றைக்கி செத்துருவான்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள்.